கடைசி உயிர் துளி இருக்கும் வரை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக கத்தி கத்தி போராடி செத்தாலும் சாவனே ஒழிய சமரசம் செய்து நாலஞ்சு சீட்டு கோடி தெரு கோடியில் நின்றாலும் நிற்பேன், எத்தனாயிரம் கோடி கொட்டி கொடுப்பேன் என்று வந்தவர்களை எட்டி நில்லுங்கள் என்றுதான் சொல்லியிருக்கிறேன் ஒழிய கையை நீட்டி பெட்டியையும் சீட்டையும் வாங்குற பரம்பரை கிடையாது. ஏன் ஏன் சரணடைந்து வாழ்வதற்கு சண்டையிட்டு சாவது மேலானது, உயிரினும் மேலானது நமது உரிமை. உயிரை இழக்கலாம், உரிமையை இழக்கலாமா என்று நின்று போராடிய மாணவர்களின் பேரனும் பேத்திகளும் நாங்கள். இதில் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ளணும். பணவேட்டை காடாக மாறி நிற்கிறது, வளவேட்டை காடாக நம் நிலம் மாறி இருக்கிறது. மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறேன் என்கிறார்கள். இதே எரிகாற்றை மீத்தேன் ஈத்தேன் இந்த பயாகேஸை மக்கிய இலைதலை கழிவு, மனித கழிவு, ஆடு மாட்டு கழிவிலிருந்து எடுக்க முடியும் என்கிற நிலை இருக்கும்போது ஏன் என் பூமி தாயின் ஈரக்குலையை, இதயத்தை, சிறுநீரகத்தை அறுக்கிறாய்? இதுதான் கேள்வி. சூரிய ஒளியில், காற்றாலையில், கடல் அலையில் மின்கா மின்சாரத்தை தயாரித்துக் கொள்ள முடியும் என்கிற நிலை இருக்கிற போது எதற்காக என் தாயின் உடலை சிதைக்கிறாய்? நிலக்கரி நிலக்கரி என்று தோன்றுகிறாய். உலகத்திலே பாதுகாப்பான அணு என்று ஒன்றே கிடையாது என்கிறானே, அந்த அணு உலையை என் அன்னை தாய் நிலத்தின் முகத்திலே எதற்காக நிறுவுகிறாய்? எதற்காக? அணு உலைகள் என்றால் மின்சாரம் எப்படி? அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா? மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாலா? யாரிடத்தில் பதில் இருக்கிறது? உலகத்திலே பாதுகாப்பான அணு என்ற ஒன்றே கிடையாது. நான் சொல்லலை, அணு விஞ்ஞானிகள். அணு குண்டின் மேலே அமர்ந்திருப்பதும் அணு உலைக்கு அருகிலே குடியிருப்பதும் ரெண்டும் ஒன்றுதான் என்கிறார்கள். இதை ஆட்சியாளர்கள் அறியாததா? அவர்களுக்கு அரியணை, எங்களுக்கு அழிவு. அதனால் அவர்களுக்கு கவலை இல்லை. இப்போதும் ஸ்டெர்லைட்டை தடுக்க வேலை நடக்கிறது, நடக்கட்டும், பார்க்க தானே போறேன். நீ இந்த கட்சிக்காரன், இந்த அரசியல் கட்சிக்காரங்க மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா நீ. பிரபாகரன் பிள்ளைகளடா நாங்க, நீ ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்கா நீ. தம்பி, இந்த கட்சி தேர்தலில் போட்டி போடுறது, எம்எல்ஏ ஆகுறது, எம்பி ஆகுறது, அதெல்லாம் அஞ்சாங்கட்டம். போட்டா போடு, போடலைன்னா போ. ஆனால் என் மண்ணை தொட்ட நான் தான் சொன்னேன், டங்ஸ்டன் நாங்கள் தான் நிறுத்தினோம். கையெழுத்து போட்டவன் யாரு? எடுக்க அனுமதி கொடுத்தவன் யாரு? அங்க போய் நின்று சொன்னேன், நான் இருக்கிற வரை இந்த நிலத்தில் ஒரு கல்லை கூட எவன் தொட முடியாது, அழாத கலங்காதேன்னு என் மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். எடுக்க விடலை. இப்பவும் சொல்றேன், பரந்தூர்ல விமான நிலையம் கட்டி காட்டிரு.
நான் இப்பவும் சொல்றேன்டா, இந்த நிறைந்த என் இன சொந்தங்கள் மானமும் மானமும் அறமும் வீரமும் உயிரென்று வாழ்கிற மறவர் கூட்டத்திற்கு முன் என்று சொல்றேன். தன்மானமிக்க தமிழ் மக்கள் முன்னாடி நின்று சொல்றேன், நான் இருக்கிற வரை நீ ஸ்டெர்லைட்டை திறக்கவே முடியாது. மக்களுக்கென்று படை என்ற ஒன்று இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவுமே இல்லை. மாசேதுங் சீன புரட்சியாளன் சொன்னது. அன்றைக்கு என் மக்களுக்கென்று படை இல்லை, ஆனால் இன்றைக்கென்று என் மக்களுக்கென்று ஒரு படை இருக்கிறது. என்ன படை? நாம் தமிழர் என்கிற தேசிய இனத்தின் திரட்சி, தமிழ் சமூகத்தின் அரசியல் புரட்சி படை. தொட முடியாது. நீ எட்டு வழி சாலை போடணும்னு என்னை சிறையில எல்லாம் போட்டாங்க. எங்க நீ போற்று பார்ப்போம்னே, ஒன்றும் இல்லை. கடலுக்குள்ள பேனா செல்லு நற்று பார்ப்போம்னே, ஒன்றும் இல்லை. நான் சொல்றேன்னு சிரிப்பான். அந்த சீமா அப்படி தாங்க போயிட்டு இருப்பான், அவன் தான் போயிட்டு இருப்பான் போயிட்டு இருப்பான்னு அப்படிதான் நினைச்சான். இப்போ பேரை சொல்றதுக்கே பயம் இருக்குது. நான் அது வேற சொல்றேன், அதை நான் பேரை சொல்லவே நான் விரும்பவில்லை. ஏ சொல்லித்தான் பாரு பாரேன், ஒரு தடவை சொல்லித்தான் பாரு. நீ பெரிய அப்பா டக்கர் தானே, ஒரு தடவை சொல்லித்தான் பாரு, சொல்லித்தான் பாரு, பேரை சொல்லித்தான் பாரு. சொல்ல இப்ப சொல்ல மாட்டான், இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துல சொல்லுவேன். சரி, எப்படி இருக்கு பாருங்க. வாய்ப்பில்லை ராஜா, நான் நானும் என் தங்கை தம்பிகளும் இருக்கிறவரை வாய்ப்பில்லை. பகலவன் படத்துல ஒரு உயிர் இருக்கும், நீ என்ன நீ என்ன நீ போலீஸ்காரனா புரட்சிக்காரனான்னு கேட்பான். இது ஓ வேலை இல்லையும்பான், இது ஒவ்வொருத்தரோட வேலையும்பான். இதே பிரச்சனை தான், ஒவ்வொருத்தரோட வேலையும்பா. அங்கே வெள்ளைக்கார அதிகாரியோட மாவட்ட ஆட்சியரோடும் தர்க்கம், ஒவ்வொருத்தரோட வேலையும்பா. நீ யாரு தடுக்கிற? என் மண்ணின் வளத்தையும் மக்களின் நலத்தையும் யாரு கெடுத்தாலும் நான் தடுப்பேன். நாங்கள் சீருடை அணியாத காவல்துறை, உண்மையான காவல்துறை, சீருடை அணியாத மக்கள் ராணுவம், துவக்கில்லை மதிப்புமிக்க வாக்கு, கருவி இல்லை கருத்தியல் புரட்சி. ஒன்னும் செய்ய முடியாது. நீ என்ன நீ என்னென்னவோ தான் ஆட்டம் காட்டி பார்க்குற, என்னை அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்கிற. ஏய், காலில் ஓட்டின கழிவு மாதிரி கழுவிட்டு ஓடிட்டு இருப்பேன். என்னை ஒன்றும் பண்ண முடியாது. இப்பவும் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், என்னை நீ சமாளிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. பெரியாரை பேசிவிட்டு எப்படி நடமாடுவாய்? நல்லா தான் போயிட்டு இருக்கேன், நல்லா நல்லா தான் போயிட்டு இருக்கேன். ஓ பெரியார் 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 அப்படி ஓரமாக உட்காந்து கத்திருப்பா. பாப்பா அப்படி பாப்பா பாப்பா, எனக்கு எண்ணற்ற பெரியார் இருக்காங்கப்பா, எண்ணற்ற பெரியார் இருக்காங்க. வச்சிருக்கேன். எட்டாம் தேதி யார் பெரியார்னு ஒரு கச்சேரி வைக்கிறேன், நீ வா. நீ வாப்பா வாப்பா வாப்பா. ஏங்க அவர் பயப்பட மாட்டாரு. பயம் என்பது என் பரம்பரைக்கே கிடையாது. ஏ வெள்ளைக்காரன் அங்க அங்க ஒரு பெர்லாங்க அங்க இருந்து குறி வச்சு விட்டு போடுவான். மூணு கிலோமீட்டருக்கு அங்கிருந்து பீரங்கில கொண்டு ஓட்டுருவான், செத்து போயிருவேன். எனக்கிட்ட வாளும் வேலும் தான் இருக்கு. போட்டாங்கடா சண்டை என் பாட்டன். அப்படிதான் வந்தான் வெள்ளைக்காரன். நெற்கட்டும் சேவலாம் ஏதோ பூலி தேவனாமே ஒரு கை பாப்பம்னு வந்தான். டே மண்ணால கட்டிய கோட்டையை பீரங்கி குண்டுகள் தகர்க்க முடியலடா. அது மண்ணுடா, என் பாட்டனின் மன உறுதியிடாது. எந்த இடத்தில் படையை கிளப்பினானோ அதே இடமறை அடித்து புறமுது காட்டி ஓட வைத்த மறவன் பூலித்தேவனின் பேரனும் பேத்திகளும் உட்கார்ந்திருக்கிறது. அழகு முத்து கோணா அவன் அவன அவனை ஒரு கை பாப்பம் வந்தான். அது இன்னொரு பாட்டன் ஒருத்தர் இருக்கான். நமக்கு நமக்கு உடன் பிறந்த ரத்த துரோகங்கள் தானே. மருதநாயகம்னு ஒரு பாட்டன், அவனும் வீரன். ரெண்டு பேரும் சண்டை போட்டு பாட்டனை சிறைப்பிடித்திட்டான். சொல்றாரு, துரோகத்தால் உன்னை வீழ்த்திட்டான் பாத்தியான்னு. நம்ம பாட்டை என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், செத்தாலும் நாங்கள் வீர மறவர்களாக சாபம் வரலாற்றில், நீ வென்றாலும் உன்னை துரோகி என்று தாண்டா பதிவு செய்யுங்கிறப்ப பாட்டன் அழகு முத்துக்கோன். உன்னுடைய துப்பாக்கி குண்டுகள் என்னுடைய ஆட்டு புழுக்கைக்கு சமமிடாங்கிறார். அந்த ரத்தத்துல கொஞ்சம் கூட வாடா எங்களுக்கு ஓடல. மன்னர் கட்டபொம்மன் கோட்டையை விட்டு வெளியேறி விட்டான். உடன் பிறந்தார்களே, வெளியேறி விட்டார். ஒரு பாட்டன் வெள்ளையத்தேவன் இறந்து விட்டான் போரிலே. இன்னும் ஒரு பாட்டன் மன்னர் கட்டபொம்மனின் தளபதி சுந்தரலிங்கனார் நிற்கிறார். அவரிடத்திலே மன்னர் கட்டபொம்மன், சுந்தரலிங்கம் வா சென்று விடலாம். மன்னர் இருப்பது மாறுவேடத்தில். ஏற்கனவே ஊமைத்துரை பாட்டர்கள் மருதுவாண்டியரிடத்திலே அங்கே அடைக்கலம் புகுந்திருக்கிறார். இவர் போகும்போது பாட்டன் சுந்தரலிங்கத்தை அழைக்கிறார், வா போய்விடலாம் என்று. நீங்கள் போங்கள் மன்னரே, நான் நிற்கிறேன். என்னை தாண்டித்தான் வெள்ளைக்காரன் இந்த கோட்டையை தொட முடியும் என்று ஒரு மகன் எட்டு நாட்கள் நின்று சண்டையிட்டு, எட்டு நாட்கள் ஒற்றை வீரன் அப்படி நிக்கிறா ஒவ்வொரு தமிழ் மகனும். என்னை தாண்டி தாண்டா என் மண்ணை, என் மலையை, என் காட்டை, என் நாட்டை நீ தொடணும் என்று நிக்கணும். அது வெளியிலிருந்து வந்த கொள்ளைக்காரன் இருந்தா பரவாயில்ல, இவன் கூட இருக்கிற கொள்ளைக்காரன் அடிக்கிறாங்கிறதான் பிரச்சனையா இருக்கு. எப்படி இந்த மான இன உணர்வு எங்கடா அந்த மரபணு சோரம் போயிருச்சா? நீ சோறு திங்காம பீஸா பர்கர் தின்னதுனால வந்த பிரச்சனை இது.
A C K F C K F C K F C அதில் வந்து அதில் வந்த பிரச்சனை நேரம் ஆயிடுச்சுங்கிறான். எங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு எத்தனை நாளைக்குடா எத்தனை நாளைக்குடா அழுது கொண்டு இருக்கிறது. வாராது வந்த மாமணி போல் வந்த சுதந்திரத்தை தோற்போமாங்கிறான் எங்க பாட்டன் பாரதி. நம்ம பாட்டன் பாரதி சீமான் அவர் அப்பாங்கிறார், பாரதியை பாட்டன்கிறார். ஏண்டா பெரியார் தந்தையாயி ஸ்டாலின் எல்லாம் எங்களுக்கு அப்பாவாகும்போது பாரதி எங்களுக்கு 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 பாட்டனாகவும் உவேசா எங்களுக்கு தாத்தனாவும் இருக்கக்கூடாதாடா? போடா போடா. அதுல தர்மமே வெல்லுமெனும் சான்றோர் சொல் பொய்யாமோ, கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோங்கிறான். எத்தனை நாளைக்குடா இப்படி நாங்க கஷ்டப்படுறதுன்றான். வெல்லணும். நம் நிலத்தின் வளத்தை பாதுகாத்து இன்னொரு தலைமுறை வாழ்கிற பூமியாக அதை வைத்து விட்டு போகணும். குடிக்க நஞ்சில்லா நீர், சுவாசிக்க தூய காற்று, உண்ண நல்ல விஷமில்லாத உணவு, படிக்க நல்ல கல்வி, படித்தால் பார்க்க வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வு. அரிசிக்கும் பருப்புக்கும் அஞ்சுக்கும் பத்துக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் இலவசங்களுக்கும் மானியங்களுக்கும் போனஸ்களுக்கும் கையேந்தி நிற்கிற மான தமிழ் கூட்டத்தை மீட்டு தன்மானமிக்க தமிழ் பேரினமாக வாழ வைக்க இருக்கிற இறுதி வாய்ப்பு என் அன்பு மக்களே. உங்கள் பிள்ளைகள் எங்களின் கைகளை பற்றி வலிமை தாருங்கள். மலைதானே போகட்டும் என்று இருக்கிறாதீர்கள். இந்த வளத்தை உங்களால் உருவாக்க முடியாது. ஊழலை ஒழித்து விடலாம் என் உடன் பிறந்தானே, என் அன்பு தம்பி தங்கைகளே. ஒரு நேர்மையாளன் ஆட்சிக்கு வந்தால் ஊழல் லஞ்சத்தை ஒழித்து விடலாம், நீரை தேக்கி விடலாம், காட்டை வளர்த்து விடலாம். ஆனால் மலையை மணலை அந்த வளத்தை எப்படி சேமிப்பாய்? பூமியை தோண்டி எடுக்கிற மீத்தேன் ஈத்தேன் அந்த வளத்தை எப்படி சேமிப்பாய்? நெய்வேலியிலே தோண்டி எடுக்கப்படுகிற பழுப்பு நிலக்கரி நிலத்தை எப்படி நீ மீட்டு உருவாக்கம் செய்வாய்? போரின் பேர் அழிவுக்கு பிறகு கூட மக்களை அந்த இடத்திலே குடியேற்றி விடலாம். ஆனால் அணு உலை வெடித்த இடத்திலே, மீத்தேன் ஈத்தேன் எடுத்து நிலத்தை நாசமாக்கிய இடத்திலே, நிலக்கரியை தோண்டி எடுத்த அறுபத்தி ஐயாயிரம் ஏக்கரிலே மறுபடியும் நம் மக்களை குடியேற்ற முடியாது, மீள் குடியேற்றம் செய்ய முடியாது. சொந்த நிலத்திலே நீ அகதியாக போவாய். அந்த நிலையை மாற்ற பூமியை உன் தாயாக என்று நீ எண்ணி போற்ற துடிக்கிறாயோ, நேசிக்க துடிக்கிறாயோ, அன்றுதான் இதை காக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு பிறக்கும்.
மலைகளின் வளம்தான் மண்ணின் வளம். மழை இல்லையே பூமியில் மழை இல்லை என்கிற புரிதல் உனக்கு வர வேண்டும். கடல் இருக்கும், மலை பெரிய மழை பொழிவை பெற முடியாது. சான்று உங்கள் முன்னால் இருக்கிற உங்கள் மகன்தான். என் மண்ணில் கடல் உண்டு, மழை இல்லை. காரணம் மழை இல்லை. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், எங்கள் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிர் சொந்தங்கள், இந்த பேச்சை கேட்டுவிட்டு அப்படியே சென்று விடாமல் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எதற்காக இந்த பிள்ளைகள் வேர்க்க விறுவிறுக்க கத்த வேண்டும்? ஏன் எங்களுக்கு தெரியாத? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒரு கார் தருவோம், எல்லோருக்கும் ஒரு அலைபேசி தருவோம், அதற்கு சார்ஜர் கொடுப்போம், அந்த செல்போனுக்கான கட்டணம் நீங்கள் எவ்வளவு ரூபாய்க்கு வேணாலும் பேசுங்கள், நாங்களே கட்டி விடுவோம். அப்படியெல்லாம் பேசி ஏமாத்த தெரியாதா? இவர்கள் ஏமாத்த வந்தவர்கள், நாங்கள் அதையெல்லாம் மாத்த வந்தவர்கள். நாங்கள் பதவிக்காக வந்தவர்கள் அல்ல, எம் மக்களின் உதவிக்காக வந்தவர்கள். நாங்கள் பிரச்சனைகளை கேட்க வந்தவர்கள் அல்ல, தீர்க்க வந்தவர்கள். நாங்கள் எம் மக்களை வைத்து பிழைக்க வந்தவர்கள் அல்ல, எம் மக்களுக்காக உழைக்க வந்தவர்கள். நாங்கள் வந்தது பணத்திற்காக அல்ல, நாங்கள் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்காக வந்த பிள்ளைகள். அதனால் தான் சமரசம் இல்லாத இந்த நிலத்திலே தொடர்ந்து தொடர்ந்து எத்தனை முறை தோற்றாலும் நிமிர்ந்து நிமிர்ந்து விழுவதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி. விழுந்தாலும் எத்தனை முறை விழுந்தாலும் எழுந்து விடலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறவனை உலகத்தில் எவனாலும் தோற்கடிக்க முடியாது. நாங்கள் இதுவரை விழுந்திருக்கிறோம், ஆனால் இருபத்தி ஆறிலே உங்கள் பிள்ளைகள் எழுவோம், எவனும் தொட முடியாத உயரத்திற்கு எழுவோம். அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை முன்வைத்து இங்கே நிற்கிறோம். வீரம், அறிவு, புரட்சி, கொஞ்சம் வாழ்க்கை. எங்களுக்கு வீரம், அறிவு, புரட்சி தான், வாழ்க்கை கொஞ்சம் தான். அந்த வாழ்க்கையும் என் மக்களுக்காகத்தான். அறிவார்ந்த பெருமக்களே, எங்களின் தம்பி தங்கைகளே, உங்களை நம்பித்தான் உங்கள் அண்ணன்மார்கள், உங்கள் அக்காமார்கள், தங்கைமார்கள், தம்பிமார்கள் இந்த களத்திலே நிற்கிறோம். நிலத்தை காக்க, வளத்தை காக்க நாம் எல்லோரும் பெரும்படையாக நின்று நம் மண்ணின் வளத்தை காத்து இன்னொரு தலைமுறைக்கு கையளிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், உங்கள் பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விடாது இரு கைகளையும் கொடுத்து வலிமைப்படுத்தி வெல்ல வையுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நமது வெற்றி நாளை அதை சொல்லும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.